போலந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு ப பயணி வந்து மூணு முப்பது மணிக்கு சவுதி அரேபியாவில் ரியாத் அங்கே வந்து நடந்து போகிறாங்க. அதாவது எப்படி பாதுகாப்பாக இருக்காங்கன்னு செக் பண்ணுறதுக்காக நடந்து போகிறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக அவருக்கு, யாரும் அவரை பின்தொடரலை, இவருக்கு ஒரு பயமும் இல்லை. ஏன்னா நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியமாக அவர் நடந்து போகிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நான் இங்கே சவுதியில் இருக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்கிறாருனாக்க, நான் வந்து ஐரோப்பா, லண்டன் இப்படி பல நாடுகளில் நான் இருந்திருக்கிறேன், வேலை செஞ்சுருக்கிறேன். அங்கெல்லாம் வந்து என்னை வந்து நான் வந்து அந்தளவு சேஃபாக நான் உ- உணர்ந்ததில்லை. ஆனால் அங்கெல்லாம் இருக்கிறப்ப சவுதியை வந்து ஒரு காட்டுமிராண்டி மாதிரி எங்களுக்கெல்லாம் போதிக்கப்பட்டது. ஆனால் இங்கே வந்து பார்த்தது பிறகு தெரியுது, மிகச்சிறந்த ஒரு கல்ச்சுரல் உள்ள நாடு. இந்த மக்களும் ரொம்பவும் என் என்கிட்டலாம் ரொம்ப பிரியமாக, இந்த நாட்டு மக்கள் ரொம்ப பிரியமாக பேசுகிறாங்க, கொள்கிறாங்க. நான் வந்து ரொம்ப சேஃபாக உணர்றேன் அப்படிங்கிறாங்க. அந்த வீடியோ பாருங்கள்.
Hi guys, salam alaikum. It's almost three thirty in the morning and this is me strolling the streets of Riyadh by myself. There is literally nobody on the street, just me. I just chilled with my friends. I'm going back home walking, and despite the fact that I'm alone, there is literally nobody on the street beside me. I feel super safe. I lived before in Europe, I lived before in England, in London, and walking at this time by myself would not even be an option. I would feel just so stressed, paranoid, like I wouldn't risk it. And honestly, I had there so many unpleasant situations even during the day. But Saudi is super safe. I live here since two years. Nothing bad ever happened to me. I never had any like unpleasant situation. People are very respectful and they just don't mind me. That's one of the reasons why I choose to live in Saudi. Safety is very important for me.
ஏற்கனவே நம்ம வந்து தமிழ்நாட்டு செவிலியர்கள் அவங்க வந்து நான் என் நாட்டில் கூட, நம்ம இந்தியா நாட்டில் கூட இப்படிலாம் நம்ம போக முடியாது, எந் அந்தளவு சேஃபாக இருக்கிறேன் நான், ஒரு மணிக்கு இப்போ நடு நிசையில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம அந்த ஒரு வீடியோவையும் பார்த்தோம். இப்போ இந்த போலந்து நாட்டு பெண்ணும் இவங்களும் சொல்கிறாங்க. அப்போது இஸ்லாமிய சட்டம் வந்து பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்குதுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இதெல்லாம். நம்ம வந்து பெண் உரிமை, பெண் உரிமை, பெண் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த பெண் உரிமைன்னு சொல்லி நம்ம இந்தியாவில் வந்து ஒரு சுதந்திரம் கொடுத்ததுனால தான் பெண்கள் இன்றைக்கி பாதுகாப்பு இல்லாமல் போயிட்டாங்க. நைட்டை ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் வெளியில் வரதுக்கெல்லாம் பயப்படுறாங்க. ஆனால் இந்த சவுதியில் வந்து பாருங்க பாருங்கள் ஒரு பெண்ணு ஒரு மணிக்கு வெளியில் நிற்க சுற்றுறேங்கிறாப்புல. இந்த பெண்ணு போலந்து நாட்டு பெண்ணு வந்து நான் வந்து நைட்டு நடுநிசி மூணு மணிக்கு மூணு முப்பது மணிக்கு நான் வெளியில் சுற்றுறேன், என்னை வந்து யாரும் எந்த ஒரு சிரமமும் படுத்தலை அப்படிங்கிறாங்க. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
ஈரான் இங்கே வந்து மழை வந்து ரொம்ப கம்மியாக போச்சு இந்த வருஷம். எப்போதும் நல்லா பெய்யக்கூடிய மழை வந்து இந்த வருஷம் சுத்தமாகவே இல்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னாக்க, டெஹ்ரான்லலாம் வந்து தண்ணிக்கு வந்து ரேஷன் வைக்கிறது மாதிரிலாம் ஆயிடுச்சு. அந்த அளவு ஈரானில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அப்போது என்ன பண்ணாங்க, எல்லாரும் தொழுகை, மழை தொழுகைன்னு ஒன்று இருக்குங்க, நபிகள் நாயகம் கற்றுத்தந்தது. இது மாதிரி உங்களுக்கு பஞ்சம் வந்துச்சுனாக்க, மழை இல்லாமல் போச்சுனாக்க இறைவன்ட்ட வந்து அதுக்காக சிறப்பு தொழுகைகள் நடத்துங்க, இறைவன் வந்து அதை வந்து செவியேற்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொ சொன்னதுனால எல்லாரும் மழை தொழுகையை தொழுதாங்க. ரொம்பவும் உருக்கமாக அந்த படங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அந்தளவு ரொம்ப உருக்கமாக தொழுகை நடத்தி துவாக்கள்லாம் பிரார்த்தனைலாம் பண்ணாங்க. கடைசியில் மழை வந்துச்சு. மழை வந்தால் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு ரெண்டு நாளாக. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா பல ஊர்களுக்குள்ளே வீடுகளுக்கெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. அந்த அளவு ம மழையை வந்து இறைவன் வந்து ரஹமத்தை கொடுத்த கொடுத்துட்டான். அதே மாதிரி இப்போ இங்கே சவுதியிலையும் நிறைய இடங்கள்ல மேக்ஸிமம் இப்போ வந்து வந்திருக்கணும் மழை. மழை வந்து குளிர் வந்து அதிகமாக ஸ்டார்ட் ஆகிருக்கணும். அது இல்லாமல் இப்போ வந்து ரெண்டாம் கட்ட நிலைமையாக இருக்குது. அதனால வந்து ரொம்ப பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் வேறு போகிறது. ரொம்ப பேருக்கு வயிற்றுப்போக்கு, சளி, தும்மல், இருமல் இப்படி வரிசையாக ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி இப்போ சவுதிலேயும் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க. ம அநேகமாக இன்னும் ரெண்டு நாளில் மழைகள் வரும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி இப்போ வந்து மழை அந்த ம இப்போ தான் நீங்கள் அந்த ஈரான் அந்த காட்சியெல்லாம் பார்க்குறீங்க. எந்த அளவு தண்ணி வந்து அந்த ஊரில் <clears throat> வீடுகளுக்கெல்லாம் தண்ணி புகுந்ததை பார்க்குறோம். ரெண்டாவது அயத்துல்லா கொமேனி கூட சொல்லியிருக்கார், அதாவது ஷியாவும் சன்னியும் நிரந்தரமான பிரிவுகள், அது வந்து இஸ்லாத்தில் பிரிவு கிடையாது, நாமளாக உருவாக்கிக்கிட்டது தான், அதை நாமளே வந்து சரி பண்ணிக்கலாமே அப்படிங்கிறது மாதிரிலாம் பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்திட்டு இருக்கிறாரு. இப்போ உள்ள ஒரு ரொம்ப நியூட்ரலாக நடக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதன்படி வந்து இந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனால் அந்த ரெண்டு பேரும் ஒன்று சேர விடாமல், சவுதியும் ஈரானும் ஒன்று சேர விடாமல் அமெரிக்கா ரொம்ப கரெக்டாக பார்த்துக்கிறான். ஏன்னா அப்போ தான் அவனுக்கு காசு, நல்ல காசு கிடைக்கும், நல்ல கான்ட்ராக்ட் கிடைக்கும், நல்ல ஒன்றை ஒன்று நான் பாதுகாக்கிறேன் ஈரான்ட்டேருந்து அப்படின்னு சொல்லி பல டீலிங்லாம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர விடாமல் ஆக்கிட்டுருக்குறான். அது கூடிய காலத்தில் அது ஒன்றாயிடுச்சுனாக்க உண்மையிலே சூப்பர் பவர் சவுதியும் ஈரானும் ஒன்றாகணும். அதுதான் நம்ம வந்து துவா கேட்கணும். அது கண்டிப்பாக ஒரு நாள் ஆகும். அப்படி ஆச்சுனாக்க இந்த அமெரிக்காவுடைய ஆட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அமெரிக்கா இஸ்ரேலுடைய ஆட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அதுவரை நாமளும் பிரார்த்தனை செய்வோம் கண்டிப்பாக.
சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
அறுபது விமானங்கள் தயார். அயோத்தி ராமர் கோவிலில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்ற விழாவை முன்னிட்டு விஐபிகளுக்காக அறுபது விமானங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவில் பிரதமர் மோடி, அம்மாநில ஆளுநர், முதலமைச்சர் பங்கேற்கப்பட்டுள்ளதாக தகவல். இது பார்த்துங்க, முஸ்லீம்கள்ட்டேருந்து வம்படியாக பிடுங்கி திருட்டுத்தனமாக கட்டப்பட்ட ஒரு ராமர் கோயிலுக்கு என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். ஓகே, தீவிரவாதிகளால் சாலை மார்க்கமாக செல்லும் இராணுவத்தினரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, எனவே அவர்களுக்கு ஒரு விமானத்தை கொடுங்கள் என்று சத்யபால் மாலிக் கேட்டார். ஆனால் தர மறுத்தது ஒன்றிய அரசு. இன்று கார்ப்பரேட் வியாபாரிகளுக்கு மட்டும் ஐம்பது அறுபது விமானங்களை தயார்படுத்தி தயார்படுத்தும் ஒன்றிய அரசின் நாட்டுப்பற்றை, இராணுவ வீரர்கள் மீதான பற்றை என்னவென்று சொல்வது? இந்த பணக்காரர்கள் கொடுக்கும் விமானத்தில் ஒன்றை புல்வாமா தாக்குதலில் கொல்லப்பட்ட இராணுவ வீரர்களுக்கு வழங்கியிருந்தால் இந்திய இராணுவத்தினர் நாற்பத்தி ஆறு பேரின் உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அன்றைக்கி அவர் கேட்டார், சத்யபால் மாலிக் கேட்டார் இல்லையா இல்லையா இப்படி தரைமார்க்கமாக அனுப்பாதீங்க, பாதுகாப்பு இல்லை, எனக்கு செய்திகள்லாம் வந்திருக்குது, விமானத்தை கொடுங்கன்னு கேட்டதுக்கு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் விஷயத்தை பா பாருங்கள், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்கன்னு மோடி அமித்ஷாவும் சொன்னாங்களா இல்லையா? ஆக இதெல்லாம் வந்து எப்படி ஒரு நாட்டுப்பற்று பாருங்கள். அறுபது விமானத்தில் ஒரு விமானத்தை கொடுத்திருந்தாலும் அத்தனை இராணுவ வீரர்களும் காப்பாற்றிருக்க முடியும். இவர்கள் தான் தேசபக்தியை பற்றி நமக்கு பாடம் எடுக்கிறாங்க. அடுத்த செய்தி, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மகாராஷ்டிராவின் பால்கர் மாவட்டத்தில் இரண்டு இந்து துறவிகளையும் அவர்களின் ஓட்டுநரையும் பல காவல்துறையினரின் முன்னிலையில் மக்கள் மத்தியில் சிலர் மிகவும் கொடூரமான முறையில் கொலை செய்தனர். அந்த சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியாக இருந்தவர் காசிநாத் சௌத்ரி. அந்த குற்றவாளிக்கு தான் தற்போது மாலை அணிவித்து வரவேற்பு அளித்து பாஜகவில் உறுப்பினராக சேர்த்துள்ளனர். சம்பவம் சர்ச்சையானது போது அந்த உறுப்பினர் சேர்க்கை திரும்ப பெறப்பட்டது. இப்போ தெரியுதா, ஹிந்து ஹத்திரமே ஹத்திரமேன்னு சொல்லிட்டு மோடி அடிக்கடி சொல்லுவார்ல. இப்போ ஹிந்து துறவிகளை கொன்றவனை பாஜகவோட உறுப்பினராக சே சேர்த்துருக்காங்களா இல்லையா? இப்போ வந்து ஹிந்து மதத்துக்கு துரோகிகள் யார்? இப்போ புரியுதா இப்போது? ஆக இவர்கள் வந்து எல்லாமே வந்து ஓட்டுக்காக, வாக்குகளுக்காக எது வேணாலும் செய்வாங்க. பிஜேபியினர், ஆர்எஸ்எஸ் கும்பல், அவர்களுக்கு அதிகாரம் இருக்கணும். அப்போ தான் இந்த சனாதனத்தை காப்பாற்ற முடியும். அதாவது பிரச்சாரத்தின் மூலம் சனாதனத்தை கொண்டு வர முடியாது, அதிகாரத்தின் மூலமாக தான் சனாதனத்தை கொண்டு வர முடியும். அதற்கான முன்னெடுப்புகள் தான் இதெல்லாம். புரியுதுங்களா? ராமர் கோவில் வந்து கட்டி என்னத்தை சாதிச்சிட்டாங்க? இப்போது எத்தனை உயிர்கள் அதனால் பலியானது? ஒன் ஏதாவது இப்போ ராமர் கோயிலை பற்றி அதுக்கு பிறகு பேச்சுகள் எதுவும் இருக்குதா? ஒன்றுமே கிடையாது. அதுக்கு முக்கிய இந்தியாவை உலகம் முழுக்க பெரும் சுற்று சுற்றுலா ஆட்கள் வந்து குவிவாங்க அப்படின்னாங்க. அப்படியும் ஒன்றும் நடக்கலை. தாஜ்மஹாலுக்கு போகிற கூட்டம் இங்கே வரல, அதையும் பார்க்குறோம் நம்ம. ஆக பொய்யான தோற்றம் என்றைக்குமே உண்மையாக மாறாதுங்கிறதுக்கு மோடி ஒரு சிறந்த உதாரணம்.